நம்ம தமிழ்நாட்டோட கடைசி தொகுதியான Kanniyakumari தொகுதியோட நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற தொகுதியே Kanniyakumari தொகுதி தான். இந்த Kanniyakumari தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா 2024 தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி தானே 1% லீட் எடுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது இங்கே எலெக்ஷன் வந்து டஃப்பாக போக தானே வாய்ப்பு இருக்கு, எப்படி அதிமுக கூட்டணி வின் பண்ணுவாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. ஒவ்வொரு தடவையும் நாடாளுமன்ற தேர்தலை விட சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட ஓட் பேங்க் வந்து சரிஞ்சிருக்குங்க. உதாரணத்துக்கு 2019 திமுக கூட்டணி 54% மேலே வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆனால் 2021 தேர்தலில் அவங்களோட வாக்கு வங்கி 13% வந்து சரிஞ்சிருக்கு. அதே மாதிரி 2026 தேர்தல்லையும் இவங்களோட ஓட் பேங்க் சரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த Kanniyakumari தொகுதியில அதிமுக கூட்டணி தான் ஈஸியா வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா நாகர்கோயில் தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தாங்க வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2024 தேர்தலில் திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி 0.2% தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. இதே 2019 என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை விட 6% வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட வாக்கு வங்கி பயங்கரமாக சரிஞ்சிருக்கு. அதிமுக கூட்டணி 7% லீட் எடுத்து வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த சுச்சுவேஷன் தான் அப்படியே கண்டினியூ ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால 2026 தேர்தலில் இந்த நாகர்கோயில் தொகுதியில அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா குளச்சல் தொகுதி. இந்த குளச்சல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் கிட்டத்தட்ட 50% வாக்குகள் வரைக்கும் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால 2026 தேர்தல்லையும் இந்த குளச்சல் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியா வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா பத்மநாபபுரம் தொகுதிங்க. இந்த தொகுதி பாஜகவுக்கு முக்கியமான தொகுதி. ஏன்னா இந்த தொகுதியில தான் பாஜக முதல் முதலா தனித்து நின்று வெற்றி பெற்றாங்க. ஆனா இப்ப இந்த தொகுதியில பாஜக கூட்டணி வெற்றி பெற மாதிரி சுச்சுவேஷன் வந்து இல்லைங்க. இப்ப இந்த தொகுதியில திமுக கூட்டணி தான் வந்து வெற்றி பெற மாதிரி வந்திருக்காங்க. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி 50% மேல வந்து வாக்கு வாங்கி கம்ஃபர்டபுளான லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடு அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 2026 தேர்தலில் இந்த பத்மநாபபுரம் தொகுதியில திமுக கூட்டணி தான் ரொம்ப கம்ஃபர்டபுளா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா விளவங்கோடு தொகுதி. இந்த விளவங்கோடு தொகுதியிலையும் திமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி 50% மேல வாக்கு வாங்கி கம்ஃபர்டபுளான லீட் எடுத்திருக்காங்க.
அதனால இந்த விளவங்கோடு தொகுதியிலையும் திமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா கிள்ளியூர் தொகுதி. இந்த கிள்ளியூர் தொகுதியிலையும் திமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கடந்த 3 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் கிட்டத்தட்ட 60% வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. கம்ஃபர்டபுளான லீட் எடுத்திருக்காங்க. அதனால வரப்போற 2026 தேர்தலையும் இந்த கிள்ளியூர் தொகுதியில திமுக கூட்டணி தான் ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக நம்ம Kanniyakumari தொகுதியை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதுல 2 தொகுதிகள் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு, 4 தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு சாதகமாக வந்திருக்குங்க. ஆனால் இந்த தொகுதிகளில் திமுக இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் சிறுபான்மையினரோட ஓட்டு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் திமுக கூட்டணிக்கு விழுகிறது தாங்க. ஆனால் இந்த தடவை விஜய் அவர்கள் இங்கே வந்து பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தி சிறுபான்மையினர் ஓட்டை வந்து பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மேஜராக அவர் சிறுபான்மையினரோட ஓட்டை பிரித்தார் அப்படின்னா இது வந்து அதிமுக கூட்டணிக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டாக வந்து அமையும். ஏன்னா 2014லையும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து ஆச்சு. 2014 தேர்தலில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இங்கே வின் பண்ணார். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் 2 பேருமே தனித்தனியாக நின்னாங்க. அவங்க 2 பேரும் தனித்தனியாக நின்னனால சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து பிரிஞ்சிச்சு. அதனால அப்போ வந்து பாஜக வின் பண்ணாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் திரும்பவும் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Kanniyakumari தொகுதிக்குட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.